அண்ணே வாங்கிக்கிறோங்க ஐயா, வாங்கிக்கிறோம். அண்ணே வாங்கிக்கிறோம், இருங்க நான் வாங்கிக்கிறோம். அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, வீரகேரளம் பகுதியில் இருக்கக்கூடிய அன்பிற்கினிய பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் கூட எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய தெற்கு தொகுதியினுடைய எம்எல்ஏ அன்பையெல்லாம் பெற்றிருக்கக்கூடிய அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் மிக தெளிவாக இது எதற்கான தேர்தல், யாருக்காக ஓட்டு போட வேண்டும், எப்படிப்பட்ட மாற்றம் வேண்டும் என்பதற்காக ஓட்டு போட வேண்டும் என்பதை மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள். 10 ஆண்டு காலமாக ஆட்சியில் இருக்கக்கூடிய மோடி அவர்கள் மறுபடியும் 5 ஆண்டு காலம் உங்களுடைய அன்பையெல்லாம் பெற்று 10 ஆண்டு காலத்திலே நாம் செய்திருக்கக்கூடிய ஆட்சியின் சாதனையாக எல்லா மக்களுடைய முன்னேற்றத்தை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஏழை மக்களாக இருக்கட்டும், விவசாய பெருமக்களாக இருக்கட்டும், இளைஞர்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், நூற்றுக்கணக்கான திட்டங்கள் மூலமாக எல்லோருடைய வாழ்க்கையும் கூட வளம் பெற்றுக் கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகள். அதனால் நாம் தெளிவாக இருக்கின்றோம், வரப்போவது மோடி மட்டும்தான், மோடிக்கு நிகர் யாரும் கிடையாது. 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி நிச்சயமாக பாரத பிரதமர் அவர்கள் ஆட்சி கட்டளை அமரத்தான் போகின்றார். இப்ப நாம் கோயம்புத்தூர் மக்கள் நாம் என்ன செய்ய போகின்றோம் என்பதுதான் நம் முன்பு இருக்கக்கூடிய கேள்வி. மோடி அவர்கள் அங்கே இருக்கும் பொழுது மோடி அவர்களுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளர், பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர், உங்களுடைய வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி இந்த Annamalai யும் நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். காரணம், நாம் செயல்படுத்தக்கூடிய திட்டங்களை வேகமாக செயல்படுத்தலாம், கோயம்புத்தூருடைய வளர்ச்சியை துரிதப்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் மத்திய அரசு ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் கோயம்புத்தூர் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதெல்லாம் சரியா தான் பயன்படுத்துறாங்களா? சரியான நபர்களுக்கு போகுதா? சரியான மக்களுக்கு போகுதா? இல்லை இன்னும் வேண்டுமா? இன்னும் பெற்று வர வேண்டுமா? இதை அனைத்தையும் பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான வேலை பாராளுமன்ற உறுப்பினருக்கு இருக்கு. அதனால் சகோதர சகோதரிகளே, நாம் அனைவரும் தெளிவாக இருக்கின்றோம். இந்த முறை கோவை பாராளுமன்றத்துல நிச்சயமாக தாமரை மலரப் போகிறது என்பதிலே தெளிவாக இருக்கின்றோம். அதற்கு கடுமையாக நாம் எல்லோரும் பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஏப்ரல் 19ஆம் தேதி மறந்து விடாதீர்கள். தாமரை வெற்றியின் சின்னம், மோடியின் சின்னம், இந்தியாவுடைய வளர்ச்சிக்கான சின்னம், கோயம்புத்தூருடைய வளர்ச்சிக்கான சின்னம் என்பதை மறந்து விடாதீர்கள். ஐயா, ஒரே ஒரு வண்டி மட்டும்தான் டெல்லி போகுதுங்க, இந்த வண்டி மட்டும்தான். ஏனென்றால் இது டெல்லியிலே நடக்கக்கூடிய தேர்தல், டெல்லியில யார் பிரதமர் என்பதற்கான தேர்தல். நீங்கெல்லாம் சேர்ந்து என்னை இந்த வண்டியினுடைய ஓட்டுநரா உட்கார வச்சிருக்கிறீங்க. நமக்கு பின்பு எந்த கட்சி வண்டி வந்தாலும் அந்த கட்சி வண்டி டெல்லிக்கு போகாது, போகாது. டெல்லிக்கு செல்லக்கூடிய ஒரே வண்டி நம்முடைய வண்டி, தேசிய ஜனநாயக கூட்டணி வண்டி, மோடியின் வண்டி. அதனால் நீங்கள் மறந்து விடாதீர்கள். இந்த சரித்திர தேர்தல் 2024 மோடி ஐயாவுக்கு ஆதரவளித்து தாமரை சின்னத்திற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, இந்த பகுதியில நீண்ட காலமாக வீரகேரளம் பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனை ஹவுசிங் போர்டு பிரச்சனை, ஹவுசிங் யூனிட் பிரச்சனை நீண்ட காலமாக ஒரு கோரிக்கை. மக்களுக்கு நிலத்தை வாங்கவும் முடியல, விற்கவும் முடியல, தொடர்ந்து ஒரு பெரிய பிரச்சனையாக, ஒரு தலைவலியாக இருக்கிறது.
இதற்கும் கூட தீர்வு நாம தான் காண வேண்டும். காரணம், மற்ற கட்சிகள் இதற்கு தீர்வு கொடுத்திருந்தா இன்னாரும் கொடுத்திருக்கணும் ஐயா, இல்லைங்களா? இன்னாரும் கொடுத்திருக்கணும். 1980 ஆரம்பிக்கப்பட்ட பிரச்சனை கிட்டத்தட்ட 39 வருடங்களாக நடைமுறையில் இருக்கக்கூடிய பிரச்சனை. இதை உங்களுக்கு நாங்கள் உறுதி கூறுகின்றோம். உங்களோடு சேர்ந்து இதை தீர்ப்பதற்கான எல்லா நடவடிக்கையும் மேற்கொள்கின்றோம். இதை ஒரு துரித கால நடவடிக்கையாக எடுக்கின்றோம் என்கின்ற உறுதிமொழி உங்களுக்கு அனுப்புறோம். அடுத்து நம்முடைய பாரதியார் பல்கலைக்கழகம் இதற்கு முன்பு நிலம் கொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட 1300 ஏக்கர் விவசாய நிலம் பாரதியார் பல்கலைக்கழகத்துக்கு கொடுத்திருக்கிறாங்க. அதற்கு உரிய நிவாரணம் வரவில்லை என்று கோர்ட்டுல பல இடத்துல பிரச்சனைகள் இருக்கு. இன்று காலை மருதமலையில அந்த கோர்ட்டில் யார் வழக்கு தொடுத்திருக்கின்றார்களோ அவர்கள் எல்லாம் வந்து சந்தித்து விட்டு அந்த டாக்குமெண்ட்டை கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க ஐயா. அவர்களுக்கும் உறுதி கொடுக்கின்றோம், உங்களோடு சேர்ந்து அதற்கான தீர்வை முன்னெடுக்கின்றோம் என்று. அதையெல்லாம் தாண்டி சகோதர சகோதரிகளே, நாம் இன்னைக்கு தெளிவாக இருக்க வேண்டும். இதற்கு முன்பு 2009ஆம் ஆண்டு தொண்டாமுத்தூர் சட்டப்பேரவை இடைத்தேர்தல் நடந்த பொழுது காங்கிரஸ் வேட்பாளர் MN Kandasamy ஐயாவை ஆதரித்து ஸ்டாலின் ஐயாவும் கனிமொழி ஐயாவும் இங்க வந்தாங்க. நான் சொல்றது 2009ங்க, நேற்று இன்னைக்கு கிடையாது, கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளுக்கு முன்பு. அப்ப ஸ்டாலின் ஐயா கொடுத்த வாக்குறுதி, காங்கிரஸ் இங்கே வெற்றி பெற்றால் பாரதியார் பல்கலைக்கழக பிரச்சனையை 3 மாதத்திலே முடித்து தருவோம், மற்றபடி உங்களுடைய ஹவுசிங் யூனிட் பிரச்சனையை 4 மாதத்திலே முடித்துக் கொடுப்போம். இது சொன்னது 15 வருஷம் ஆச்சு, உங்களுக்கு ஞாபகப்படுத்துறான். 15 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பகுதியிலே பிரச்சாரம் செய்த பொழுது இப்ப முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் நான் சொன்ன 2 பிரச்சனையும், ஒரு பிரச்சனையை 3 மாதத்துல முடிச்சு கொடுக்கிறனாரு, இன்னொரு பிரச்சனையை 4 மாதத்தில் முடித்துக் கொடுக்கின்றேன் என்று சொன்னார். இன்னைக்கு அதை தாண்டி 15 ஆண்டுகள் ஆகியிருக்கிறது. இன்னைக்கு நாம் மாநிலத்திலே ஆட்சியில் இல்லை என்றாலும் கூட நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் என்கின்ற அந்தஸ்தை கொடுக்கும் பொழுது உங்களுக்காக சண்டை போடுவதற்கு நாங்கள் தயார், சண்டை போட்டு இந்த பிரச்சனையை முடித்துக் கொடுப்பதற்கும் நாங்கள் தயார் என்கின்ற வாக்குறுதி உங்களுக்கு கொடுத்துவிட்டு, இந்த வீர கேரளத்திலே வந்திருக்கக்கூடிய எல்லா பொதுமக்கள், அரசியல் மாற்றத்தை விரும்பக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகள், மாற்றம் இப்ப இல்லை என்றால் எப்பவும் இல்லை என்பதிலே தெளிவாக இருக்கக்கூடிய எல்லா அன்பர்களுக்கும் நன்றி தெரிவித்து 2024 மோடி அவர்களுக்கு தாமரை சின்னத்துல நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். பாரத அன்னையின் புகழ் ஓங்குக. நம்முடைய நிர்வாகிகளுக்கெல்லாம் நன்றி சொல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. மிக கடுமையாக களத்திலே பாடுபடக்கூடிய நம்முடைய வடவள்ளியினுடைய ஒன்றிய தலைவராக இருக்கக்கூடிய பால தண்டாயுதபாணி அண்ணவர் அவர்கள், இந்த பகுதியினுடைய பொதுச் செயலாளர் ஒன்றிய பொதுச் செயலாளர் நந்தகுமார் அவர்கள், செயற்குழு உறுப்பினர் கோவிந்தராஜ் அவர்கள், லிங்கனூர்ல ரிட்டையர் BAO இருந்து நம்முடைய கட்சியில் இணைந்து பணியாற்றக்கூடிய சுப்பிரமணி அவர்கள், பகுதி செயலாளர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய எல்லா தலைவர்கள் அண்ணன் அப்பாதுரை அவர்கள் வண்டிக்குள்ள இருக்கிறாங்க ஐயா, மாவட்ட செயலாளர் அவருடைய தொண்டர்கள் தலைவர்கள் எல்லாம் வந்திருக்கின்றார்கள். பகுதி செயலாளர் ஸ்ரீதர் அவர்கள், பாசறை செயலாளர் அண்ணன் செந்தில் அவர்கள், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நம்முடைய தொண்டர்கள் அண்ணன் விஜயகுமார் அவர்கள், ஒன்றியத்தினுடைய தொழில் பிரிவு ATR Sivakumar அவர்கள், சுப்பிரமணியம் அவர்கள், ராஜ்குமார் அவர்கள், அனந்தகுமார் அவர்கள், மகளிர் அணியினுடைய ஒன்றிய செயலாளர் ஜீவா அவர்கள், எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து மறந்து விடாதீர்கள். ஏப்ரல் 19 மாற்றத்திற்கான தேர்தல், மோடி ஐயாவுக்கான தேர்தல். நிச்சயமாக நீங்கள் தாமரை சின்னத்திற்கு வாக்களிப்பீர்கள் என்று உளமாற நாங்கள் நம்புகின்றோம். உங்களுக்கு வேண்டுகோளும் விடுக்கின்றோம். ஒரு மாற்றத்தை பார்ப்போம், கோயம்புத்தூருடைய வளர்ச்சியை பார்ப்போம். நன்றி, வணக்கம். பாரத அன்னையின் புகழ் ஓங்குக.